ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உதிரி உதிரியான paruppusadham ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க. அதுக்கு வந்துட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு சின்ன தக்காளி எடுத்து கட் பண்ணிக்கோங்க. ஒரு பத்து சின்ன வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க. ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, நாலஞ்சு பச்சை மிளகாய் இதெல்லாம் கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு ஒரு குக்கர் எடுத்துகிட்டு அதில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய், ஒரு ஸ்பூன் நெய், அதுக்கப்புறம் கடுகுளுந்தம்பருப்பு, சீரகம் போட்டு தாளிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை சின்ன வெங்காயத்தை நீங்கள் வந்துட்டு ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணணும்னு இல்லை, அதையே வந்துட்டு ரெண்டாக மட்டும் கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதை எல்லாம் ஃபஸ்ட்டு வணக்கிக்கோங்க. கொஞ்சம் நல்லா வணங்கினதுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல பூண்டு, அதையும் போட்டு நீங்கள் நல்லா வணக்கிக்கோங்க. ஜஸ்ட் அதெல்லாம் வந்துட்டு ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் லைட்டாக அது வணங்கட்டும். அது வணங்கினதுக்கப்புறம் கீறி வச்ச ஒரு மூணு பச்சை மிளகா, மூணுலேருந்து நாலு பச்சை மிளகா அதையும் போட்டு வணக்கிக்கோங்க. இப்போ வந்துட்டு மூணு காஞ்ச மிளகாவும் போட்டுக்கோங்க. பச்சை மிளகாவும் காஞ்ச மிளகாவும் போடுறப்ப கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால நீங்கள் பச்சை மிளகா ரெண்டு போட்டுக்கோங்க, காஞ்ச மிளகாவும் ரெண்டு போட்டுக்கோங்க. அதோட இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல தக்காளி, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் ஆட் பண்ணி நல்லா வணக்கிக்கோங்க. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை கொத்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள் அதையும் போட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொஞ்சம் நல்லா வணங்கட்டும். அது கொஞ்சம் வணங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி வந்து ஒரு டம்ளர் அரிசியும் பருப்புமா எடுத்து வச்சுருக்கேன். அதாவது மூணு பங்கு அரிசிக்கு ஒரு ஒரு பங்கு வந்து பருப்பு, அந்த மாதிரி ரேஷியோவில் த்ரீ இஸ்ட் ஒன் அந்த மாதிரி ரேஷியோவில் நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து இப்போ ஒரு டம்ளரில் வந்து முக்கால் டம்ளர் அரிசியும் கால் டம்ளர் வந்து பருப்புமா எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்துட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி, ரெண்டுலேருந்து ரெண்டரை டம்ளர் தண்ணி வந்துட்டு கரெக்டாக இருக்கும். நான் இன்றைக்கி ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு நம்ம ஒரு பத்து நிமிஷம் வந்துட்டு அரிசியும் பருப்பும் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் குக்கரில் வச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு உதிரி உதிரியான paruppusadham ரெடி. இது சின்ன பசங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு டிஃபன் பாக்ஸில் அழகாக வச்சு அவங்களுக்கு சிப்ஸோ உருளைக்கிழங்கு ஃப்ரையோ வச்சு கொடுத்துடலாம். Thanks for வாட்சிங். பாய்.